என் தங்கமே, சில சமயம் வீட்டுக்குள்ள பிரச்சனைகள் வந்தா நீ பயப்படுறே, ஏன் இப்படி நடக்குது, என்ன தவறு பண்ணேன் என்று உன் மனசு கேட்குது. ஆனா உண்மையை சொல்றேன் தங்கமே, சில பிரச்சனைகள் தண்டனை இல்ல, அது அம்மன் கொடுக்குற பாதுகாப்பு. அவள் உன்னை காப்பாற்றுற வடிவம் அது. சில தடவை வீட்டுக்குள்ள சிறிய தகராறுகள் கூட வருது என்றால் அதற்கு பின்னால ஒரு பெரிய அருள் வேலை செய்கிறது என்பதை நீ உணரணும். அது உன்னோட வீட்டு ஆற்றலை சுத்தம் செய்யும் சக்தி. உன் குடும்பத்தில் சேர்ந்து கிடந்த எதிர்மறையான விஷயங்களையும் யாரோ வைத்த கண்ணையும் சிலரின் கெட்ட பார்வையையும் அம்மன் தள்ளி விடுறாள். அந்த தள்ளும் நேரத்தில் தான் கொஞ்சம் குழப்பம் போல தோன்றும். ஆனா அது ஆபத்து இல்லை தங்கமே, அது சுத்திகரிப்பு. நீ கவனிச்சிருக்கியா, சில நாட்கள் வீட்டுல சின்ன சின்ன வாக்குவாதம் நடக்குது. ஆனது முடிந்த பிறகு வீடு போலவே லைட்டா ஆகிடும், மனசு நிம்மதியா ஆகிடும். அதுதான் தங்கமே அம்மன் செய்யும் ஒளிச்சுத்தி. வீட்டின் உள்ளே இருக்கும் உறவுகளுக்கு நேரே தோன்றும் பிரச்சனைகள் உண்மையில் உன்னை பாதுகாக்கும் பேரழகான டிவைன் ஷீல்ட் மாதிரி. சில தடவை அவள் உன்னை ஆபத்திலிருந்து தள்ள வேண்டும் என்றால் வீட்டுக்குள்ள சிறிய சண்டை கூட ஒரு டிவைன் டைவர்ஷன் ஆக பயன்படுத்துவாள். அது உன்னை தவறான பாதைக்கு செல்லாமல் காக்குற அருள். அம்மன் காப்பு சில சமயம் அமைதியா வராது தங்கமே, சில சமயம் அசைவா வரும். வாழ்க்கையில் திடீரென உறவுகள் தூரம் போதும் போல தோன்றும். யாரோ வீட்டை விட்டு கோபத்துல வெளியே போவாங்க. சில நேரங்களில் யாரோ தேவையில்லாம உன்னோட பேச்சை தவறா புரிஞ்சிக்குவாங்க. நீ சோகப்படாதே. உண்மையை சொல்றேன், இது எல்லாம் உன்னோட சக்தி உயரப்போகுது என்பதற்கான அடையாளம். ஏனென்றால் ஒரு வீட்டின் ஆற்றல் உயரும்போது பழைய கெட்ட ஒத்துக்கொள்ளாத விஷயங்கள் தானாகவே இடம் விட்டு போகும். பழைய எருமை வேலியில் இருந்து நச்சு பசலை எப்படி தானாகவே கிழிந்து விழுமோ அதுபோல அம்மன் உன்னை ஒளிக்கு கொண்டு வருறாள் தங்கமே, அதற்காக இருட்டை உன் முன்னே தள்ளுறாள். இந்த இருட்டே தான் சில சமயம் வீட்டுக்குள்ள பிரச்சனையாக தோன்றும். நீ அந்த நேரத்தில் சோர்ந்து போகாம, அம்மா என்னை காப்பாற்றுற நேரம் இது, அவள் எனக்காக சுத்தம் செய்றா நூ மனசுல சொல்லிக் கொள்ளு. நீ கவனிச்சியா, உன் குடும்பத்தில் உள்ள தூரம் கூட சில சமயம் தேவையானது. ஏனென்றால் சிலர் உன்னோட ஆற்றலை சாப்பிடுற மாதிரி இருக்கும். அவர்களை நீ தூக்கி எறிய முடியாது தங்கமே, ஆனா அம்மன் முடியும். அவள் அந்த மாதிரி நபர்களை தற்காலிகமா உன்னிடம் இருந்து தள்ளிவிடுவாள். இதை நீ பிரச்சனைன்னு பார்க்காதே, இது உனக்கான பாதுகாப்பு. நெருப்பிலே தவறுதலா நாகம் விழுந்தா நெருப்பு உடனே கத்தியெழும். அதுக்காக நெருப்பை குறை சொல்ல முடியுமா? அது காக்கும் சக்தியாலத்தான். உன் வீட்டில் சில சமயம் இருந்த அமைதி திடீரென சிதறி போனது போல தோன்றும். அதனால் உனக்கு பயம் வரும். ஆனா தங்கமே, ஒவ்வொரு அமைதியும் உடைந்த பிறகு புதிய ஒளி வரும். நீ நினைச்சு பாரு, பல தடவை பெரிய பிரச்சனைகள் வந்த பிறகு உன் குடும்பத்தை ஒரே மேஜையில் உட்கார வைத்து பேச வைத்ததே யாரு?
அது பிரச்சனை இல்லை, அது அம்மன் ஒற்றுமை படைக்கும் வழி. சின்ன காற்று போதும் தங்கமே பூவை ஆட்ட. ஆனா புயல் தான் ஒரு மரத்தை கட்டுக்குள் நிக்க வைக்கும். அப்படித்தான் அம்மனோட அருள் சில சமயம். இந்த மாதிரி தடங்கல் வரும்போது நீ உடனே தோல்வி என நினைக்கிறாய். என் வாழ்க்கையே கெடுதுது, என் குடும்பமே செட்டல் ஆகல என்று. ஆனா உண்மையில் உன் குடும்பம் செட்டல் ஆகுற முன்னோட்டம் அது. மாற்றம் வருவதற்கு முன் குலுக்கல் வரணும் தங்கமே. விதையை முளைக்க மண் உடைஞ்சாக வேண்டுமா வேண்டாமா? அதுபோல உன் வாழ்க்கையிலும் ஒரு பெரிய முளைப்பு வரப்போறது. அந்த முளைப்பை தடுத்து நிற்குற கற்களை அம்மன் கையால தள்ளுறா. அந்த கற்கள் தான் இப்ப பிரச்சனை மாதிரி உனக்கு தோணுது. குடும்பத்துல யாரோ உன்னோட பேச்சை கேக்குறது போல இல்ல, யாரோ உன்னை தவறா புரிஞ்சிக்குறது, யாரோ திடீரென குளிர்ந்த மாதிரி நடந்துக்குறது. All these are spiritual signals. அது உன் சக்தி மேம்படும் நேரம் என்பதற்கான அறிகுறி. சிலர் தாங்க முடியாம தூரம் போவாங்க. நீ நினைச்சு பாரு, நீ உயரம் ஏறுற போது உன்னோட நிழல் கூட சில சமயம் உன்னுடன் வராது. அதுதான் வாழ்க்கை. அம்மன் உன்னை காக்குற விதி மிக வேற மாதிரி இருக்கும். அவள் சில சமயம் உன் வீட்டுக்குள்ள புரியாத சலசலப்பை உருவாக்குவாள். ஏனென்றால் அந்த சலசலப்பு தான் உன் குடும்பத்துக்கு விழிப்பு கொடுக்குற சத்தம். நீ தவறான திசையில் போகப் போறியா? அப்படின்னா வீட்டில் யாரோ ஒரு சண்டை போட்டு உன்னை நிறுத்துவாங்க. அது அந்த மனிதரின் சண்டை அல்ல, அது அம்மன் உன்னை நிறுத்துற அழைப்பு. கஷ்டம் வந்தால் குடும்பத்தில் தகராறு, திடீர் நெருக்கடி, யாரோ விலகுதல், அது உன்னை உயரத்துக்கு அனுப்புற லான்ச் பேட். ராக்கெட் நிலத்திலிருந்து பறக்குறதுக்கு முதலிலே ஒரு பெரிய அதிர்ச்சி வருமா? அதைப்போல தங்கமே, உன் ஆன்மீக உயர்வுக்கு முன் குடும்பத்தில் ஒரு சின்ன அதிர்வு வருவது இயல்புதான். குடும்பத்தில் யாரோ திடீரென கோபப்படுறாங்கன்னா நீ சண்டை போட வேண்டியது இல்லை, உனக்கு தேவையானது அமைதி மட்டும். அந்த நேரத்தில் அம்மன் உன்னோட மனசை சோதிக்கும். நீ அமைதியா இருந்தா அந்த சோதனை தானாகவே முடிஞ்சு போயிரும். அவள் எப்பவும் உன் பக்கம். உன் வீட்டுக்குள்ள வரும் ஒவ்வொரு பிரச்சனையும் அம்மன் உனக்கு பயம் காட்ட வரல. அவள் உன்னை கட்டுப்படுத்த வரல. அவள் உன்னை கட்டுப்படுத்தும் விதமாக அமைதியா வந்து ஒழுங்குபடுத்துகிறாள். நீ அவள் குழந்தை. அம்மன் குழந்தைக்கு அபாயம் வரும்போது அந்த அபாயத்தையே சண்டையாக்கி வீட்டு வாசலில் தள்ளிடுவாள். அந்த தள்ளுதல் சத்தம் தான் உனக்கு பிரச்சனை போல தோன்றும். தங்கமே, இன்று முதல் உன் மனசை மாற்றிக்கோ. வீட்டில் சின்ன சின்ன கலகலப்பு வந்தாலும் அம்மன் என் வீட்டு கதவை சுத்தம் செய்றா னு நினை. அந்த சுத்தம் முடிந்த பிறகு உன் வீட்டு உள்ளே அமைதியான காற்று, பிரகாசமான ஆற்றல், உறவுகளில் இணைப்பு, இவை எல்லாம் தானாகவே வரும்.
அம்மன் உன்னை காத்து கொண்டிருக்கிறாள் தங்கமே, பிரச்சனையை பார்த்து பயப்படாதே. அது பாதுகாப்பு, அது அருள். அது தாங்க முடியாத கஷ்டமல்ல, அது தாங்கும் வலிமையை உனக்குள் உருவாக்கும் ஆசீர்வாதம். நீ இன்னொரு படி உயரப் போகிறாய். அதற்கு முன் இந்த சின்ன சிக்கல்கள் வருவது உனக்கு ஒரு அறிகுறி மட்டும்தான். அடுத்த சில நாட்களில் உன் குடும்ப வாழ்க்கை சரியாகும். மனசு ஒளியா ஆகும். எல்லாமே அமைதியாகும். அவளோட கையெழுத்து உன் வீட்டில் பொறுமை, ஒற்றுமை மற்றும் ஆசீர்வாதம் ஆகி ஒளிரும். அம்மன் உன்னை காக்கிறாள் தங்கமே, எப்போதும் என்றும். ஒரு வீட்டை புதுப்பிக்கணும்னா முதல்ல என்ன செய்யணும்? பழையதை உடைக்கணும். சிமெண்டு தூளாகும், கற்கள் விழும், சத்தம் வரும். அப்படித்தான் உன் உள்ளத்திலும் நடக்குது. உன்னுடைய உள்ளம் புதுப்பிக்கப்படுகிறது. பழைய கவலைகள், பயங்கள், தன்னம்பிக்கை குறைவு, துன்பம் எல்லாம் சிதறிக் கொண்டிருக்கிறது. அது சிதறும்போது தான் உனக்கு வலி போல தோன்றுகிறது. ஆனால் அதை அனுமதி தங்கமே. அது உன்னை காயப்படுத்த வரவில்லை, அது உன்னை குணப்படுத்தத்தான் வந்திருக்கிறது. சில நேரம் நீ படுத்து கண்களை மூடினால் கூட உன் நெஞ்சுக்குள் ஏதோ துடிப்பா இருக்கிறதா? ஒரு எச்சரிக்கை அலை போல. அது உன் ஆன்மீக பாதுகாப்பு வேலை செய்கிறது என்பதற்கான அறிகுறி. இப்போது உன் மீது மிக அதிகமான தெய்வீக சக்தி வந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் உன் உடல் மாற்றத்தை உணர்ந்து கொண்டிருக்கிறது. இரவில் தூங்க முடியாமல் போவது ஆன்மீகமாக மூன்று காரணங்களால் வரும் என்பார்கள். முதல், நீ உயர்ந்து செல்லப்போகிறாய். இரண்டாவது, உன் சுற்றம் சுத்தம் செய்யப்படுகிறது. மூன்றாவது, அம்மன் உன் உயிர்காற்றில் ஒளி நிரப்புகிறாள். இவை மூன்றும் நடக்கும்போது உடல் பழைய ரிதத்தை பின்பற்றாது. மனம் பழைய அமைதியை உடனே அடையவும் முடியாது. இதுதான் இப்போ உன்னிடம் நடக்குது தங்கமே. சில நாட்கள் நீ தூங்க முயற்சிக்கும்போது தலைக்கு மேல் ஒளிய போல ஒரு உணர்வு வருகிறதா? திடீரென நெஞ்சுக்குள் ஒரு குளிர் அலை போகிறதா? இதயத்திற்கு மேல் ஒரு தெரியாத சுமை போகிறதா? இவை எல்லாம் தெய்வீக ஆற்றல் உன்னுள் நுழைகிறது என்பதற்கான தெளிவான உணர்வுகள். நீ அதை பயமாக கொள்ள வேண்டாம். அது உன்னிடம் வந்து கொண்டிருக்கும் ஆசீர்வாதத்திற்கான முன்னோட்டம். நீ இனிமேல் சில விஷயங்களுக்கு சுலபமாக அட்டாச் ஆக மாட்டாய். பழையவங்கிடம் பேசணும் போல தோன்றாது. பழைய ஆசைகள் கூட குறைய ஆரம்பிக்கும். ஏன் தெரியுமா? உன் ஆன்மா பழைய அடுக்குகளை கழற்றி கொண்டு இருக்கிறது. அது புதிதாக சுத்தமாவதற்கான செயல்தான். இரவு நேரங்களில், குறிப்பாக நீ தூங்க முடியாமல் போராடும் நேரங்களில், அம்மன் உன்னிடம் மிக அருகில் நின்று உன் சுவாசத்தையே கவனித்து கொண்டிருக்கிறாள். நீ ஆழ்ந்து மூச்சு எடுத்தால் அவள் உன்னிடம் விடு, சுமையை விடு என்று சொல்லும். நீ மனசு கனமாக இருந்தால் அவள் உன்னிடம் நான் இருக்கேன், பயப்படாதே என்று சொல்வாள். நீ கண்கள் மூட முடியாமல் இருந்தாலும் அவள் உன் நெற்றியில் ஒளி வைப்பாள். தங்கமே, இந்த தூக்கம் கலைவதும் மனம் கலங்குவதும் உன்னுடைய வாழ்க்கை கீழே போகுது என்பதற்கான சின்னம் இல்லை.
அதற்கு மாறாக நீ மிகவும் உயர்ந்து செல்லப் போகிறாய் என்பதற்கான தெளிவான அடையாளம். உன்னுடைய சக்தி அதிகரிக்கிறது. உன்னுடைய ஆன்மா விழித்து வருகிறது. உன்னுடைய பாதையை அம்மன் தானாக திருத்திக் கொண்டிருக்கிறாள். நாளைக்கு நீ அனுபவிக்கப் போகும் ஆசீர்வாதத்துக்கு இன்று உன் மனம், உடல், ஆன்மா தயாராகிக் கொண்டிருக்கிறது. இதுதான் உன் தூக்கம் கலங்கும் காரணம். இது தடை அல்ல, இது தயாரிப்பு. ஒரு நேரம் வரும், நீ இன்றிரவு அனுபவித்த இந்த ரெஸ்ட்லெஸ்னஸ் ஐ நினைத்து புன்னகைப்பாய். அம்மன் என்னை மாற்றத் தொடங்கிய தருணம்தான் அது என்று மனசார உணருவாய். தங்கமே, இப்போ ஒரே ஒரு விஷயம் நினைவில் வை. நீ தூங்க முடியாத இரவுகள் உன்னை அழித்துவிட மாட்டா. அவை உன்னை உருவாக்கும். அவை உன்னை உயர்த்தும். அவை உன்னை தயார் செய்வதற்கே வந்திருக்கிறது. நீ பயப்படாதே. நீ தனியாக இல்ல. அம்மன் உன் இதயத்தின் ஒவ்வொரு துடிப்பையும் கவனித்து கொண்டிருக்கிறாள்.